நீங்கள் முதல் முதல்ல ஓப்பன் பண்ண பேங்க் அக்கௌண்ட்டு இப்போ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நிறைய பேருக்கு ஒரு பழக்கம் இருக்கும். பல்வேறு தேவைகளுக்காக இல்லை முதலீடுகளுக்காகவோ இல்லை இஎம்ஐஸ்க்காகவோ இல்லை ஒரு சில பேங்க்ல ஆஃபர்ஸ் கிடைக்குது, சுலபமாக லோன் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக நிறைய பேங்க் அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்ணிடுவாங்க. இந்த பேங்க் அக்கௌண்ட் எல்லாம் பெருசாக கண்டுக்காம விட்டுட்டாங்க அப்படின்னா அதில் ஒரு சில பணம் இருந்தாலும் ரொம்ப நாள் கழிச்சு அவங்க அந்த அக்கௌண்ட்டே மறந்து போயிடுவாங்க. இல்லை அந்த அக்கௌண்ட் வந்து பிளாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டுக்காமலே விட்டுருப்பாங்க. இந்த மாதிரி ரொம்ப வருஷமா நீங்க கண்டுக்காத ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்கு அப்படின்னா அதை நீங்க எப்படி ரிட்ரைவ் பண்ணலாம், அதுல இருக்கிற பணத்தை உங்களால எடுக்க முடியுமா, பணத்தை எடுக்கிறதுக்கு என்னென்ன ரெகுலேஷன்ஸ்லாம் ஆர்பிஐ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். முதல்ல என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இந்த அக்கௌண்ட் வந்து டார்மெண்ட் ஆகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஃபர்ஸ்டே டிஸ்கஸ் பண்ண மாதிரி தான் நம்ம நிறைய பேங்க் அக்கௌண்ட்ஸ் வேற வேற தேவைகளுக்காக ஓப்பன் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறமா பெருசாக அதை கண்டுக்காம மறந்து போய் விட்டுருக்கலாம். இப்படி சில பேருக்கு வந்து அக்கௌண்ட் டார்மெண்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இன்னும் ஒரு சில கண்டிஷன்ஸ்ல அந்த அக்கௌண்ட் ஹோல்டர் வந்து இறந்து போயிருக்கலாம். ஸோ அக்கௌண்ட் ஹோல்டரோட ஃபேமிலியை சேர்ந்தவங்க தான் அவருக்கு இப்படி ஒரு அக்கௌண்ட் இருந்ததே, அதில் இவ்வளோ பணம் இருந்ததே அப்படிங்கிறத ரொம்ப லேட்டராக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அதை கிளைம் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு சில சுச்சுவேஷன்ஸ்ல தான் உங்களோட இன்ஆக்டிவ் அக்கௌண்ட்டை திருப்பி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு யோசிப்பீங்க. அதுக்கு ஆர்பிஐ என்னென்ன ரெகுலேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு 10 இயர் டைம் ஃப்ரேம் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு அக்கௌண்ட்டு இன்ஆக்டிவாக எந்த ஒரு பணம் வந்து உள்ளேயும் வந்திருக்கக்கூடாது, வெளியவும் போயிருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு 10 இயர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அதை டார்மெண்ட் அக்கௌண்ட்டாக கன்சிடர் பண்ணுறாங்க. அதை எப்படி கிளைம் பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ எப்பயுமே நீங்கள் ஒரு இன்ஆக்டிவ் அக்கௌண்ட்டை போயிட்டு நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும், அப்படி திருப்பியும் வந்து செயல்பட வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா முதல்ல நீங்கள் பேங்க்ல போயிட்டு உங்களோட கேஒய்சியை அப்டேட் பண்ணணும். கேஒய்சியை அப்டேட் பண்ணீங்க அப்படின்னாலே மறுபடியும் அந்த அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். இதுக்கு நீங்கள் எப்படி கேஒய்சி அப்டேட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பேங்க்ல போயிட்டு உங்களோட ஹோம் பிரான்ச் இருக்கும்ல, நீங்கள் எங்கே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருப்பீங்களோ அங்கே போயிட்டு இந்த கேஒய்சியை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும். கண்டிப்பாக இதை நீங்கள் ஆன்லைனில் பண்ண முடியாது. நார்மலான கேஒய்சி ப்ராசஸ் நிறைய பேங்க்ஸில் ஆன்லைனில் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு இன்ஆக்டிவான அக்கௌண்ட்டை நீங்கள் திருப்பி ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் தான் இதை பண்ணிக்க முடியும். சரி, இதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படும் அப்படின்னா ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்களோட அட்ரஸ் ப்ரூஃப், உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ், இந்த டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் போதும், நீங்கள் தாராளமாக உங்களோட கேஒய்சியை அப்டேட் பண்ணலாம். அதுலேயும் குறிப்பாக நீங்கள் உங்களோட அட்ரஸை சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது இந்த அட்ரஸ் வேறு, இப்போ இருக்கிற அட்ரஸ் வேறு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அட்ரஸ் ப்ரூஃபை சப்மிட் பண்ணியே ஆகணும். ஸோ இதெல்லாம் இருந்தது அப்படின்னா உங்களோட கேஒய்சியை நீங்கள் சுலபமாக அப்டேட் பண்ணிக்கலாம். சரி, இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நான் பேங்க்ல சப்மிட் பண்ணிட்டேன். எவ்வளோ டைம் டியூரேஷன் எடுத்துப்பாங்க இந்த கேஒய்சி ப்ராசஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி என்னோட அக்கௌண்ட்டை திருப்பி ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒவ்வொரு பேங்க்கை பொறுத்து ஒரு 2 வீக்ஸ்லேருந்து 1 மந்த் வரைக்கும் கூட ஆகலாம். சில பேங்க்ஸில் ரொம்ப சீக்கிரமாக 2-3 நாளில் கூட உங்களுக்கு இதை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா பேங்க் சைட்லேருந்து அவங்க உங்களோட சிக்னேச்சர்லேருந்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் வெரிஃபை பண்ணுவாங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த அக்கௌண்ட்டில் நிறைய பணம் இருக்குது அப்படின்னா இன்னுமே இந்த வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பண்ணுவாங்க. பண்ணிட்டு தான் உங்களோட அக்கௌண்ட்டை வந்து திருப்பி ஆக்டிவேட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு ஒவ்வொரு பேங்க்கை பொறுத்தும் அந்த டைம் எடுக்கும். அடுத்தது சார்ஜஸ். இதை நான் பண்ணுறதுக்கு எனக்கு ஏதாவது சார்ஜ் போடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆர்பிஐ தரப்புல இருந்து இந்த ப்ராசஸுக்கு எந்த ஒரு ஃபீஸுமே பே பண்றதுக்கு பேங்க்ஸுக்கு கைட்லைன்ஸ் கொடுக்கல. ஸோ அஃபிஷியலாக பேங்க்ஸால எந்த சார்ஜும் போட முடியாது. ஆனால் சில பேங்க்ஸ்ல என்ன செய்வாங்க அப்படின்னா, உங்க அக்கௌண்ட்டை நீங்க ரீஆக்டிவேட் பண்றதுனால இந்த அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் சம்பந்தமான எஸ்எம்எஸ்லாம் உங்களுக்கு வரணும்னா இதுக்கு நீங்க பே பண்ணணும். இல்லை மினிமம் பேலன்ஸ் அக்கௌண்ட்டுன்னு வந்து நாங்கள் ஒன்று மெயின்டைன் பண்ணுறோம், உங்கள் அக்கௌண்ட்டில் மினிமம் பேலன்ஸ் இல்லை, அதனால இந்த மினிமம் பேலன்ஸ்க்கான பெனால்ட்டி உங்களுக்கு நாங்கள் போடுவோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி காரணங்களுக்காக பேங்க் உங்களுக்கு சார்ஜ் பண்ணலாமே தவிர இந்த ப்ராசஸ்க்காக பேங்க் உங்களுக்கு சார்ஜ் பண்ண முடியாது. அதே மாதிரி நீங்கள் அந்த அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணும்போதும் பேங்க் வந்து அதில் இருக்கிற அமௌண்ட்டை இதுக்கு முன்னாடி யாராவது எடுத்திருக்காங்களா, அதில் இருக்கிற அமௌண்ட்டில் என்னென்ன டிரான்ஸ்ஃபர்ஸ் எல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக வெரிஃபை பண்ணுவாங்க. பண்ணிட்டு தான் அக்கௌண்ட்டை திருப்பியும் வந்து ஆக்டிவேட் பண்ணுவாங்க. இன்னும் ஒரு சில கேசஸ்ல 10 வருஷத்தை தாண்டுது அப்படின்னா ஆர்பிஐக்கு அந்த பணம் டைரக்டா டிரான்ஸ்ஃபர் ஆயிரும். ஆர்பிஐ கண்ட்ரோல்ல இருக்கும் அந்த அக்கௌண்ட். அப்படி இருந்தாலும் கூட நீங்க அதை ரிட்ரைவ் பண்ண முடியும். அதுக்கும் ஆர்பிஐ வந்து ரெகுலேஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இதுக்கும் நீங்க சம்மந்தப்பட்ட பேங்க்ல போயிட்டு என்னோட அக்கௌண்ட்டை வந்து ரிட்ரைவ் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை அது வந்து ஆர்பிஐக்கு அந்த பணம் அனுப்பப்பட்டிருந்தாலும் கூட அவங்களே அந்த ப்ராசஸ் எல்லாத்துக்கும் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அதன் மூலமா சுலபமா நீங்க அந்த அக்கௌண்ட்டை ரிட்ரைவ் பண்ணிட முடியும். ஸோ இப்படி தான் ஒரு பேங்க் அக்கௌண்ட்டு இன்ஆக்டிவ் ஆனாலோ இல்லை நீங்கள் ரொம்ப வருஷமா ஒரு அக்கௌண்ட்டை வந்து கண்டுக்காமலே விட்டுட்டீங்க, அதில் அந்த அக்கௌண்ட்டை திருப்பியும் ரீஆக்டிவேட் பண்ணணும், இல்லை அதில் இருக்கிற பணத்தை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா இந்த ப்ராசஸை நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். ஸோ உங்களுக்கு நீங்கள் ரிட்ரைவ் பண்ண வேண்டிய பேங்க் அக்கௌண்ட்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணுங்க.